Hello hi Tamil viewers, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இந்த புடவை கஞ்சி கஞ்சி சில்க்குங்க, செமி சில்க்கு செமி சில்க்கு புடவை. இதுக்கு முன்னாடி காமிச்சதெல்லாம் நான் காட்டன் சில்க்கு, இப்போ காமிக்கிறதெல்லாம் செமி சில்க்குங்க. சூப்பராக இருக்கும். பட்டு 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 சாரீஸ் மாதிரி. காம்பினேஷன் காம்பினேஷன்ஸ் நல்லா இருக்குல்ல? நான் ஒரு ரெண்டு நாளாக you videos பண்ணலை, ஃபோன் ட்ரபுள் வந்தது, அதனால் வீடியோஸ் பண்ண முடியல. எப்படி இருக்குங்க இந்த புடவை? எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாதி பேர் பாதி பேர் மேலேயே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்டர்ஸ் பாருங்கள், கீழே ஒரு கலரு மேலே ஒரு கலரு, அப்படி வெரைட்டியாக கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொன்று ஒவ்வொரு மாதிரியாக இருக்குது பாருங்கள். இதா க்ரீனு எப்படி இருக்குது, த்ரீ கலர்ஸுங்க. ப்ளவுஸ் கூட அப்படியே இருக்கும், சூப்பராக இருக்கும். ப்ளவுஸ் கூட நல்லா கான்ட்ராஸ்ட்டு பல்லு, கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸு. சாரீஸ் பாருங்கள், எவ்வளோன்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ இருக்கும் சொல்லுங்கள்? நம்ம பட்ஜெட் தான் சேம் த்ரிபிள் நைன், அதுக்கு மேலவே இல்லை. With up shipping extra. Sarees triple nine shipping extra. நல்லா இருக்குல்ல? சூப்பர் புடவை. எப்படி இருக்குது? ஆர்டர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Please subscribe. பாதிக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிறீங்க. ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ணால் என்ன போச்சு? சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்த்து ஒரு லைக் கொடுங்க, எனக்கும் என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். டூ டேஸ் வீடியோ பண்ணலை, இன்றைக்கி வியூஸ் எப்படி இருக்கணும்? சூப்பராக இருக்கணும், சூப்பர் வியூஸ் வரணும். ஓகே, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி பார்க்க சொல்லுங்கள். ஆர்டர் நல்ல ரிவ்யூஸ் வருதுங்க. நான் பிளாக் சாரீ கொடுத்தேன், ரிவ்யூஸ் நல்லா தான் வந்தது. சூப்பராக நல்லா தான் இல்லை, நல்லா வந்தது, சூப்பராக இருக்குது புடவை அப்படின்னு. Please subscribe, comment and like, share. Okay, sarees பாருங்கள், ஆர்டர் கொடுங்க. வருது, ஆடி சேல்ஸ் வருது. இதுக்கு மேலே இன்னும் டிஸ்கவுண்ட்ஸ் டிஸ்கவுண்ட்டு சாரீ எல்லாம் எடுத்துன்னு வருவேன். இதுக்கு மேலே டிஸ்கவுண்ட் வரும், பார்த்துக்கிட்டே இருங்க. Please subscribe my channel. This is Surekha. Okay, this is Surekha Jahnavi fashion collections. பாருங்கள், த்ரீ கலர்ஸுங்க. ப்ளவுஸ் கூட அப்படியே த்ரீ கலர்ஸு. நம்மளுக்கு கைக்கு ஒரு கலர் வரும், பேக் பார்ட்டுக்கு ஒரு கலர் வருங்க. சூப்பராக இருக்குல்ல? Okay, thank you.